வீடுதோறும் மூவர்ண கொடி இயக்கத்திற்கு சிறப்பான வரவேற்பு கிடைத்துள்ளதாக பிரதமர் narendramodi மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். சமூக ஊடக வலைதளத்தில் கலாச்சார அமைச்சகத்தின் பதிவுகளுக்கு பதிலளித்து பதிவிட்டுள்ள பிரதமர், இது இந்திய மக்களை ஒன்றிணைக்கும் தேசபக்தி உணர்வையும் மூவர்ண கொடியின் மீதான அவர்களின் அசைக்க முடியாத பெருமிதத்தையும் பிரதிபலிப்பதாக கூறியுள்ளார். மூவர்ண கொடியுடன் மக்கள் தங்கள் புகைப்படங்களை தொடர்ந்து பகிர்ந்து கொள்ளும்படி அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா, ரஷ்யா அதிபர்கள் வரும் பதினைந்தாம் தேதி சந்திக்க இருப்பதை இந்தியா வரவேற்றுள்ளது. இரு நாட்டு அதிபர்களும் அலாஸ்காவில் வரும் பதினைந்தாம் தேதி சந்தித்து பேசுவதென முடிவெடுக்கப்பட்டுள்ளது குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால், இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்டுள்ள புரிந்துணர்வை வரவேற்றுள்ளார். இந்த சந்திப்பு யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் என்றும் அமைதி திரும்பும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இரு நாடுகளும் எடுக்கும் முயற்சிகளுக்கு இந்தியா துணையாக நிற்கும் என்று ரன்தீர் ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார். இலங்கைக்கு கடத்த இருந்த சுமார் ஒரு டன் அளவிலான சுக்கு பறிமுதல் செய்யப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் அடுத்த வேதாளை கடற்கரையில் மண்டபம் கடலோர காவல் படையினர் சுற்றுக்காவலில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது இலங்கைக்கு கடத்துவதற்காக சரக்கு வாகனத்தில் கொண்டுவரப்பட்ட சுமார் ஒரு டன் எடை கொண்ட முப்பத்தி ஐந்து சுக்கு மூட்டைகளை கண்டறியப்பட்டு அவற்றை காவல் படையினர் பறிமுதல் செய்தனர். பின்னர் மண்டபம் கடலோர காவல் நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட சுக்கின் மதிப்பு ஐந்து லட்சம் ரூபாய் வரை இருக்கலாம் என்றும் காவல்துறையினர் தெரிவித்தனர். விழுப்புரம் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் சேர்ந்த பிளஸ் ஒன் பிளஸ் டூ மாணவர்களுக்கான புதிய தொழில்நுட்பம் குறித்த அறிவியல் கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தொடங்கி வைத்தார். விழுப்புரம் மாவட்ட கல்வித்துறையும் சென்னை தனியார் பொறியியல் கல்லூரியும் இணைந்து இந்த அறிவியல் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தது. இதில் ஆயிரத்து முன்னூறு மாணவர்கள் தங்கள் கண்டுபிடிப்புகள் மற்றும் மாதிரி வடிவமைப்புகளை காட்சிப்படுத்தியிருந்தனர். இதில் சிறப்பாக தங்களது திறமைகளை வெளிப்படுத்திய மாணவர்களுக்கு மாவட்ட கல்வி அலுவலர் பரிசுகளை வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் பழமை வாய்ந்த ஹஸ்ரத் சையத் அதவுல்லா ஷா காதிரி தர்காவில் இருநூற்று ஐம்பதாவது ஆண்டு சந்தனக்கூடு உருஸ் பெருவிழா நடைபெற்றது. இதில் வண்ண விளக்குகள், வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் பேண்டு வாத்தியங்கள் முழங்க சந்தனக்குடம் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து ஒன்பதாயிரத்து இருநூறு கன அடியாக குறைந்தது. இன்று காலை நிலவரப்படி மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்று பதினெட்டு புள்ளி எண்பத்தி ஏழு அடியிலிருந்து நூற்று பதினெட்டு புள்ளி ஐந்து நான்கு அடியாக குறைந்தது. அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு பதிமூன்றாயிரத்து நானூற்று எண்பத்தி மூன்று கன அடியிலிருந்து வினாடிக்கு ஒன்பதாயிரத்து இருநூறு கன அடியாக குறைந்துள்ளது. அணையிலிருந்து காவிரி பாசனத்திற்கு வினாடிக்கு பதினான்காயிரம் கன அடி வீதமும், கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு வினாடிக்கு ஐநூறு கன அடி வீதமும் தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. தற்போது அணையின் நீர் இருப்பு தொன்னூற்று ஒன்று புள்ளி பதினாறு டிஎம்சியாக உள்ளது.
அமெரிக்கா, ஜப்பான், ரஷ்யா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த நான்கு விண்வெளி வீரர்களை ஸ்பேஸ் எக்ஸ் பத்திரமாக பூமிக்கு கொண்டு வந்துள்ளது. இதனை நாசா தெரிவித்துள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியிருந்து ஆராய்ச்சி மேற்கொண்ட இந்த நான்கு விண்வெளி வீரர்களும் நூற்று நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு பூமி திரும்பியுள்ளனர். ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் நான்கு விண்வெளி வீரர்களையும் ஏற்றிக்கொண்டு கலிபோர்னியாவில் உள்ள சாண்டியாகோ கடற்பகுதியில் வந்திறங்கியது. யுக்ரைனுக்கு ஆதரவும் ரஷ்யா மீது அழுத்தமும் கொடுத்தால் மட்டுமே போரை முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மெக்ரான், இத்தாலி பிரதமர் ஜார்ஜியோ மெலோனி, ஜெர்மன் பிரதமர் ஃபெர்டிக் மெர்ஸ், போலந்தின் டொனால்ட் டஸ்க், இங்கிலாந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர், பின்லாந்து பிரதமர் அலெக்சாண்டர் ஸ்டஃப், ஐரோப்பிய யூனியன் தலைவர் உர்சுலா வாண்டர் லியான் ஆகியோர் கூட்டாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மேற்கொண்டுள்ள முயற்சிகளை வரவேற்றுள்ளனர். இந்த நடவடிக்கையை தூதரக அளவிலும் யுக்ரைனுக்கு ராணுவ மற்றும் நிதி ஆதரவு வழங்குவதன் மூலமாக ஆதரிக்க தாங்கள் தயார் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். ரஷ்யா மீதான பொருளாதார தடைகளையும் அவர்கள் வரவேற்றுள்ளனர். Chennai open grand masters chess போட்டியில் அமெரிக்காவின் ரே ராப்சனை வீழ்த்தி இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி இரண்டாம் இடத்தில் நீடிக்கிறார். நேற்று நடைபெற்ற போட்டியில் அமெரிக்க வீரரை வீழ்த்தி இரண்டு புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் எரிகைசி இரண்டாம் இடத்தில் உள்ளார். முதலிடத்தில் மூன்று புள்ளிகளுடன் ஜெர்மனியின் வின்சென்ட் கீமர் நீடிக்கிறார். இன்னும் ஆறு சுற்று போட்டிகள் ரவுண்ட் ராபின் முறையில் நடைபெறவுள்ளன.